வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. மாபெரும் சுதந்திர போராட்ட வீரர் பூலித்தேவன் 301வது பிறந்தநாள் விழாவை முக்குலத்தோர் தேசிய கழகம் சார்பில் சிறப்பாக கொண்டாடினர். இனி விரிவான செய்திகள். திருப்பூர் புதிய பேருந்து நிலையம் எதிரில் சுதந்திர போராட்ட வீரர் பூலித்தேவரின் 301வது பிறந்த நாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ஆயிரக்கணக்கான முக்குலத்தோர் சமூகத்தினருடன் பிற மதத்தவர்களும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். இதில் மக்கள் மனிதநேய கட்சியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தமிமுன் அன்சாரி, மாவட்ட செயலாளர் ராயல் ராஜா மற்றும் கட்சியின் கழக பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருப்பூர் காவல்துறையின் சார்பாக அனில்குமார் ஏசி நிகழ்ச்சிக்கு வருகை தந்து பாதுகாப்பு ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தார். நிகழ்ச்சியில் பூலித்தேவரின் பெருமைகளை கோஷமிட்டு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். G3 செய்திகளுக்காக திருப்பூர் செய்தியாளர் டி. ரமேஷ்.
மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பிலே நாங்கள் எல்லாம் பங்கேற்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த முக்குலத்தோர் தேசிய கழகத்திற்கு அதனுடைய தலைவர் அருமைக்குரிய மாமா SP Rajan.
பூலி தேவரின் வெற்றிகள் வாழ்க வாழ்க வாழ்கவே. நெல்லை சீமை தந்திட்ட விடுதலை வேங்கை பூலி தேவரின் சுதந்திர வேட்கையை போற்றுவோம். பூலி தேவர் கட்டி காத்த மாமன் மச்சான் உறவுகளை பேணி காப்போம், பேணி காப்போம். பூலி தேவரின் கனவுகளை கரங்களில் ஏந்தி கொண்டாடுவோம். மலரட்டும் மலரட்டும் மனித நேயம் மலரட்டும். வெல்லட்டும் வெல்லட்டும் சமூக நீதி வெல்லட்டும். வாழ்க வாழ்கவே பூலி தேவரின் வெற்றிகள் வாழ்க வாழ்க வாழ்கவே. நெல்லை சீமை தந்திட்ட விடுதலை வேங்கை பூலி தேவரின் சுதந்திர வேட்கையை போற்றுவோம். பூலி தேவர் கட்டி காத்த மாமன் மச்சன் உறவுகளை பேணி காப்போம், பேணி காப்போம். பூலி தேவரின் கனவுகளை கரங்களில் ஏந்தி கொண்டாடுவோம். மலரட்டும் மலரட்டும் மனித நேயம் மலரட்டும். வெல்லட்டும் வெல்லட்டும் சமூக நீதி வெல்லட்டும்.